எப்பா என்னாச்சு? என்ன இங்க படுத்துட்டு இருக்கீங்க? கால் என்னாச்சு? உக்காருங்க உக்காருங்க, படுங்க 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 படுங்க. ஈலாம் வேற மொக்கிது வேற.
ஆமாம், கட்டலைன்னா என்ன?
சும்மா காட்டுங்க, நான் பார்க்குறேன். போது போது, மூடிடுங்க மூடிடுங்க. இங்கே பாருங்க, சாப்பிட்டீங்களா? ஏதாவது வாங்கிட்டு வரட்டா?
பல்லே வளர்க்கலன்னா.
சரி, ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? டீ காஃபி எதுவும்?
அந்த கடையில் அங்கே தானே இருக்குது கடை.
ஆமாம், என்ன வேணும் உங்களுக்கு?
சாப்பாடு மத்தியானத்துக்கு என்ன லேட்டாகி
சரி சரி, வாங்கி தரேன். இப்போ எதுவும் வேணுமா?
இப்போ ஒன்று ஏதோ ஒரு சம்சாவோ.
வேணாம், மதியானம் வாங்கி தரவா? சரி, வாங்கி தரேன். சரி, நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுட்டா?
எப்போ வர்றீங்க?
இதோ இப்போ வந்துடுறேன். பா,
நீங்கள் தான் அதை தான் வாங்கி தரேன். நீங்கள்
வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
சரி பார்த்தேன்,
நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் வாங்கிட்டு வரேன். இங்கேயே இருங்க, போயிடாதீங்க. ஆ சரி சரி, இங்கே வெயிட் பண்ண.
நான் போக மாட்டேன்.
சம்சா கேட்டிங்கல்ல, சம்சா கேட்டிங்கல்ல, வாங்கிட்டு வந்திருக்கேன். தாங்க, ம், சாப்பிடுங்க.
ஓ
ம், காட்டு போய்
இப்போ
இருங்க இருங்க, கைட்டாங்க, நான் போட்டுக்கிறேன்.
போய் ஓதிட்டு
ம் ஆ
இங்கே சாலின்னு இன்னொரு சென்ட்ரல் இருக்குல்ல.
ம் சரி, நீங்கள் காலை எப்படி கொடுங்க. ஆ நீட்டு. ஏப்பா நீட்டுங்க, எங்கள் அப்பா மாதிரி நீங்கள். காட்டு காட்டுங்க, ஒன்றும் படாதீங்க. வெயிட் வெயிட் வெயிட், அப்படியே உக்காருங்க அப்படியே உக்காருங்க. 5 நிமிஷம் இருங்க.
வெயிட் பண்ணு.
ஆமாம் ஆமாம், மெதுவாம்மா மெதுவாம்மா, பைய செய்யுங்கம்மா. அம்மா மெதுவாக செய்யுங்க. அந்த மாதிரி மெதுவாக செய்யுங்க, செய்யுங்க. இந்த விரலை பூரா தடவணுமே.
காலை தூக்கிக்கோங்க. பா புடிப்பா.
அப்படியே அப்படியே வச்சு உள்ளே நுழைச்சி கட்டுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஈய ஈய போயிட போகுது.
அதெல்லாம் எதுவும் போகாது.
இப்போ கட்டல அதான்
ஆ
வீட்டில் போய் என்ன படிக்கிற பையன் பையன் சிரிக்கிறாரு.
சட்டையை கட்டு, சட்டையை கழட்டிக்கலாம்.
நானே போடுவேம்மா.
கைட்டு கைட்டு.
எதுக்கு கோவம் உங்களுக்கு?
இதில் என்ன இருக்கு? இதுதானே எனக்கு தொழிலே. எடுத்து எப்பா.
அப்புறம் நான் குப்பையில் போட்டுக்கிறேன் உடனே.
ஆ ஓர எடுத்து
அதுக்கு வேறு கட்டுவாங்க.
கை காட்டு போடு.
முழு கை இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆ ஏன்னா அதில் வந்து இருங்க, ஃப்ரீயாக இருக்கும்.
சித்தப்பு இருக்குது இதில்.
என்ன மாதிரி இருக்கீங்க?
நம்ம எந்த
அப்படியா?
அதான்
இந்தாருங்க, இன்னொரு லுங்கி இருக்கு. இதை போட்டுட்டு இன்னொரு லுங்கி கட்டிக்கோங்க. இந்தா இந்தாங்க, இன்னொரு பெட்ஷீட் இருக்குது, பிரிச்சு போட்டுக்கோங்க. இந்த உள்ள வச்சுக்கோங்க.
ஆ அதான் லாய்க்கு.
ஆ
ஏன்னா திருடுவான்.
ஆமா,
ஒரு வந்து வீட்டுக்கு கொடுப்பாங்க.
இந்தாங்க. ஹாய்மா, இந்தாங்க துண்டு. இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா?
எல்லாமே சந்தோஷம் தான். காலு சரியாகணும் போதும். ட்ரெஸ்ஸை பற்றி நீங்கள் கவலைப்பட.
நீங்க கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சரி பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் நான் அடுத்த தடவை வந்தால் கூட ட்ரெஸ்ஸிங் பண்ணிடுறேன்.
ஆ ஆ ஆ
நான் இந்த பக்கம் தான் வருவேன், சரியா? உங்களுக்கு வேற என்ன உதவிகள்?
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு வெள்ளை சிப்பா,
ஆ
ஒரு வெள்ளை பேண்ட்டு,
சரி, எல்லாமே செய்கிறேன்.
சிம்பிளா.
வேற என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு? வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ ஒயிட் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு போனீங்கன்னா
ம்,
ஒரு பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு.
ஒயிட் ரைஸு பல்லு விளக்கி விடவா? வாங்கிட்டு வர நீங்கள் விளக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் அதெல்லாம் நான் பண்ணிடுவேன்.
வரேன். இங்கே இருக்கீங்களா?
ஆ நான் இங்கே இருக்கேன்.
இங்கே இருங்க, வந்துடுறேன்.
ஆ
எப்பா வாங்கிட்டு வந்துருக்குது. சாப்பாடு கேட்டிருந்தீங்கல்ல, வாங்கிட்டு வந்துட்டேன்.
பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு போட்டால் பல்ல.
ஆ இந்தாங்க,
அவன் வெட்டி போயம்மா ஒன்றுமே
பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க, விளக்கிக்கோங்க, சரியா?
எத்தனை வாட்டி அவசியப்பட்டான் தரமா.
எப்போ சாப்பிட்றீங்க? அப்புறம் சாப்பிட்றீங்களா?
அதான் உங்கள் பையில போட்டால் போட்டாதான்.
இல்லை இப்போ சாப்பிட்றீங்களா? போட்டுருவா?
கூப்பிட்டா வரவே மாட்டோம்மா.
காட்டு, மூஞ்சி மட்டும் கழுவிக்கோங்க லைட்டா.
ஆ கழுவிக்கக்கா.
உங்க முகத்தை காட்டு. நான் தானே பொண்ணு மாதிரி. காட்டு, நிமிருங்க நிமிருங்க,
நான் காலையில் அல்லா கிட்ட போய் அங்கெல்லாம் எல்லாம் பண்ணிடுவேன்.
கடை மூடுங்க, நிமிருங்க.
ஊசி தான் போகணும்.
ஆ அப்படி தண்ணி. சரி சரி,
இன்னும் உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணுங்கிறீங்க?
அதை கட்டு, அதை கட்டு, கை கட்டு.
அது ஒன்றும் இல்லைக்கா, எண்ணெய் போடணுக்கா, குளிச்சிருவேன்.
எண்ணெய் போட்டுருவீங்களா? இந்தாங்க. அப்புறம் பொறுமையாக சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆ
உங்களுக்கு என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
வேற என்ன, ஒரு சிப்பா மாதிரி ஒரு பேண்ட்டு மாதிரி நல்லா வெள்ளை ஒயிட் அண்ட் ஒயிட்டு, அவ்வளோதான் தொழுவ போகிறேன், அவ்வளோதான்.
அதில் நல்லா இல்லோட நான் வாங்கி தரேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ?
அல்லா கிட்ட போகணும்ல.
அல்லாஹ் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கனால தான் அல்லாஹ் உருவத்தை நான் வந்திருக்கிறேன்.
நல்லா அளந்துருக்கிறதெல்லாம் அக்கா வந்திருக்காங்க.
சரியா? ஆமா சொல்.
இந்த மாதிரி ஒரு அம்மா கிடைக்க மாட்டாங்க. அல்லா அனுப்பியிருக்காரு.
ஆ
ஆனால் நல்லபடியாக வந்து இப்போ நேற்று திடீர்னு வந்து எழுப்புறாரு.
ஆ
யார்? அல்லா எழுப்ப சொல்லியிருக்காரு.
ம் ஆ
யாரோன்னு இருங்க. ஆனால் நல்லபடியாக வந்து அவங்க எழுப்பி சொல்லிட்டு போனேன். இப்போயே பண்ணுமானே.
ஆ
நீங்கள் என்ன, நீங்கள் இதே மாதிரி தான் அல்லாவில் பேச விடுவாங்க, சிரிக்கக்கூடாது.
சந்தோஷமா உங்களுக்கு க்ளீன் பண்ணது? ஹாப்பியா?
அம்மா காலையிலேருந்து உங்களை நான் விடிய விடிய வந்து நேசிக்கிறேன் மாதிரி. இப்போ அந்த தோல் கம்மியாக இருக்கும்.
கவலைப்படாதீங்க.
இங்கே பாரும்மா, கால் எங்கே இருக்குன்னு.
நல்லா இருக்கா? Very super.
இல்லைம்மா, நீங்கள் வந்தவொடனே இப்போ தெய்வம் மாதிரி எனக்கு.
சரி சரி, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே? எல்லாமே நல்லா இருக்கா? வேற ஏதாவது என்ன கேக்குறீங்க? என்ன வேணும்?
அதான் உங்களால் முடிஞ்சால் ரெடிமேட்டில் பார்த்தாலும் சரி.
சரி, உங்களுக்கு ஜிப்பா தானே வேணும், வாங்கிட்டு வந்து தரேன் நாளைக்கு காலைக்கு. சரியா? உடம்ப நல்லா பார்த்துக்கணும்.
ஆமாம்.
சரியா? ஆ
இந்த மாதிரி ஒரு அம்மாவும் கிடைக்கவும் மாட்டாங்க.
ஆ
ஆனால் அம்மா வந்தவொடனே எங்கள் அம்மா மாதிரியா நினைக்கிறேன். இருக்காங்களா இல்லைன்னு நான் ஊரை விட்டு சண்டை போட்டு வந்துட்டேன்.
ஆ நீங்க எந்த ஊர் ஆக்சுவலா?
கேரளாவில் பாலக்காடு.
கேரளாவா? கேரளால பாலக்காடு.
நம்ம ஆளுவ பூரா இங்கே கடை வச்சுருக்கவங்க பூரா வந்தேன்.
இங்க எங்க எப்படி?
இந்த மாதிரி அடிப்பட்டதெல்லாம் திருப்பி போகவே முடியலை.
அப்படியா? சாஞ்சிக்கோ.
இது கல் ரொம்ப
அப்படியே அப்படியே இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இவரோட நிலைமையை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இவர் வந்து கேரளாவில் சேர்ந்தவர். இங்கே ஏதோ பொழப்புக்காக வந்திருக்கிறாரு. அப்படி வந்திருக்கும் போது வந்து இவருக்கு காலில் வந்து இந்த மாதிரி எப்படிம்மா நடந்தது?
இது என்ன?
ஆக்சிடெண்டா?
பைக்கார அடிச்சதெல்லாம் நான் அதெல்லாம் பார்க்காம.
பைக் ஆக்சிடென்ட்ல அது வந்து அந்த கால் வந்து இதுவாயிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக அவர் இங்கேயே இருந்திருக்காரு, யாருக்கும் உதவி இல்லை. கேரளா பாலக்காடு. உங்க பேர் என்னது?
என் பேர்
நிஷா மைதிலி. கேரளாவில் சேர்ந்த பாலக்காடை சேர்ந்தவங்க நிஷா மைதிலி என்றவங்க. தயவுசெய்து அவங்களோட உறவுகள் யாராவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து விசிட் பண்ணிடுங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இவருக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. பார்க்கவே எனக்கு ரொம்ப உக்காந்து அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, உட்காந்து க்ளீன் பண்ணக்கூட முடியல எனக்கு. அப்படியே செம்மையா இன்ஃபெக்ஷனு, வாமிட் வர மாதிரி கூட ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம அப்பா நம்ம அம்மா இல்லை வந்து வேற யாராவது இருந்தால் நம்ம வந்து விட்டு கொடுத்துருவோமா? அதனால அது மனித நேயத்தோட வந்து இந்த உதவியை வந்து அவருக்கு நான் செஞ்சிருக்கேன். இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு உதவி தான். அவர் மேற்கொண்டு
இன்னமும் வைக்கணுங்கிறாங்க.
ஆமா, மேற்கொண்டு வந்து இவருக்கு வந்து எல்லா விதமான ஒரு இது ஒரு காலையே வந்து டீட் பண்ணணும். நம்மளால முடிஞ்ச உதவி வந்து நம்ம செஞ்சிருக்கிறோம். ஆனா அந்த காலு பார்த்தீங்கன்னா உள்ள அப்படியே அழுவி போயிருக்குது. அந்த காலையே எடுக்கணும். டாக்டர் நம்ம ஸ்டான்லி மருத்துவமனை, சென்னையை அடுத்த ஸ்டான்லி மருத்துவமனை பிளாட்ஃபார்ம்ல வந்து இவரை நம்ம பார்த்தோம். பார்த்த உடனேயே கிளியர் பண்ணிட்டோம். பார்க்கும்போதே நமக்கு நெஞ்செல்லாம் பதறுது. அந்த ஒரு காலை பார்த்த உடனே எனக்கெல்லாம் ஒண்ணுமே, எனக்கு இன்னும் அந்த ஒரு இன்னும் மீண்டு நான் வரல. அந்த காலை பார்த்துட்டு கடவுளுங்க பார்த்தீங்களா, இருந்தும் இல்லாமையும் எவ்வளோ பேருக்கு இந்த நிலைமை வந்து
மனசு கேட்கல அந்த அக்காவுக்கு. இல்லை இல்லை, உங்களுக்கு மனசு கேட்கல.
எனக்கு கேட்கல. ரெண்டா எதிரிங்களுக்கு கூட இந்த ஒரு நிலைமை வந்து வரக்கூடாது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதே மாதிரி கேரளா பாலக்காடை சேர்ந்தவங்க இதான் மைதீனி என்ற உறவை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தயவு செய்து நம்ம தமிழ்நாடு சென்னை பக்கத்துல இருக்கிற அரசு ஸ்டான்லி மருத்துவமனை பக்கத்துல இவங்களை விசிட் பண்ணியிருக்கிற, தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிடுங்க. இந்த ஒரு சின்ன இந்த வீடியோ மூலியமாக ஒரு சின்ன ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கிறேன். நல்லபடியா பார்த்துட்டேன், ரொம்ப திருப்தி. ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து இவருக்கு இந்த காலெல்லாம் வந்து சரியாயிடணும். அதே மாதிரி பார்க்குறவங்க எல்லாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இவர் சென்னையை அடுத்த நம்ம சென்னையை அடுத்த ஸ்டான்லி மருத்துவமனை கீழே ஒரு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்காரு. உங்களால முடிஞ்ச உதவி கரங்களை இவருக்கு நீங்க நீட்டுங்க. என் Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக இவருக்கு இந்த உதவியை வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு மனிதநேயத்துடன் Thirunangai Roja அம்மா வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பார்த்து நீங்க தயவு செய்து பைக்லயோ ஆட்டோலயோ இல்லை விசிட் பண்ணி நடந்து போறவங்களா இருந்தா தயவு செய்து ஒரு கப்பு டீயோ இல்லை சாப்பாடோ ஏதாவது வாங்கி நீங்க அவருக்கு கொடுத்துட்டு, இல்லை உங்க கையில கிடைக்கிறத ஏதாவது கொடுத்துட்டு நீங்க போனீங்கன்னா அது ஒரு அவருக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு உறுதுணையா இருக்கும். இவர் இப்படி படுத்தே நேற்று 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 படுத்தே கடந்திருக்கிறது ரொம்ப மனசு வேதனைக்குரிய ஒரு விஷயம். விரோதிகள் கூட இந்த நிலைமை வரக்கூடாது. பார்க்கவே மனசு வேதனையா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல நண்பர்களே. நம்ம யூடியூப் சேனலை பொறுத்தளவு எனக்கு இந்த மாதிரி நான் எவ்வளவோ நான் சேவையை செஞ்சிருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி ஒரு சேவையை நான் வந்து என்னோட வாழ்க்கையிலயும் என் வாழ்நாள்லயும் நான் சந்திச்சதில்லை. பார்க்கவே ரொம்ப துன்ப துயரமாவே இருக்குது. ரொம்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. வாழ்வாதாரத்துல வந்து மனிதர்களுக்கு இப்படிலாம் கூட இருக்குமா? சாதாரண கவரை கட்டியிருந்தாரு. எனக்கு பார்க்கும் போது கொலையே நடுங்கிடுச்சு, என்னால முடியவே இல்லை. சரி, நம்ம வந்து யூடியூப் சேனல் Thirunangai Roja amma மூலியமாக இன்னைக்கு இவருக்கு வந்து நலம் காப்பகம் மாதிரி இவருக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி நான் நம்மளால முடிஞ்சது கட்டெல்லாம் போட்டு விட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம். மேற்கொண்டு இவரை விசிட் பண்றவங்கள உதவி பண்ணுங்க. எப்பா ரொம்ப சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷமா? நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். சரியா? நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க. நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஆ, போயிட்டு
போயிட்டு வரட்டுமா?
ஆ.
இங்க பாருங்க, என்னைய பாருங்க. போயிட்டு வரட்டுமா?
ஆ, போயிட்டோம்.
பதறாதீங்க, சாப்பிடணும் சரியா? மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம். எப்பா போயிட்டு வரட்டுமா?
ஆ.
பாய்.
என்னமோ சொல்கிறாப்புலங்க.
அப்பா பார்த்து பத்திரம்.
அவர் என்னமோ சொல்கிறாரு போட்டா.
சரி சரி சரி, பார்த்து பத்திரமா இருங்க. போயிட்டு வரட்டுமா? பாய்.